எல்லாரும் உள்ள வந்துருங்க. ஓம் ஓம் ஓம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். உடகுளம் காட்டுப்புலி திவ்ய சேத்திரத்திலே இன்று தை மாத பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு நம்முடைய தசமகா பீட குருநாதர் ரமேஷ் சுவாமிஜி அவர்களுடைய பௌர்ணமி பூஜை இன்று தைப்பூசத்தை முன்னிட்டு முருகனுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று நம்முடைய பௌர்ணமி பூஜை இன்று சிறப்பாக நடைபெற்றது. பக்த கோடி மெய்யன்பர்கள் பல்வேறு பகுதிகளிலே வந்து கலந்து கொண்டு அனைவருக்கும் அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. எண்ணியது எண்ணியபடி, நினைத்தது நினைத்தபடி எல்லா காரிய சித்தி ஜெயங்கள் வெற்றிகள் கிடைக்க எல்லா அருளும் ஆற்றலும் பெற்று எல்லாம் நடக்க காட்டுப்புலி உடகுளம் காட்டுப்புலி தசமகா சக்தி பீடம் தை மாத பௌர்ணமி பூஜை சிறப்பாக நடைபெறுகிறது. தசமகா பீடத்தை சேர்ந்த ரமேஷ் குருநாதர் பூஜை செய்து கொண்டிருக்கிறார்.
ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூபலமாசுரபட்சிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். மூசிக வாகன மோதக கஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூபமகேஸ்வர புத்திர விக்ன விநாயகா பாத நமஸ்தே. ஓம் சுமுகாய நமகாம், ஏகதந்தாய நமகாம், கபிலாய நமகாம், கஜகர்ணிகாய நமகாம், லம்போதராய நமகாம், விகடாய நமகாம், விக்னின்ராஜம் கணாதிபதியம் துமநாளத்திற்கேரம்பாய நமகாம். மகா கணாதிபதியம் நானாவித பரிமளவத்ர மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. முருகன் குகனென்று முனைந்து உருகும் செயல் தன் உணர்வண்டல்வாய் பெருகும் கவரும் குருபுவங்க என் குணமஞ்சரணே. திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்போடும் மறுவடிவான வதனங்களாரும் மலர்கண்களும் குடி ஒளிவாயந்தென்றும் குளிர குதி கொண்டவனே. ஓம் உமாகேமன கஸ்தாபியாம் சம்பாவிதரசாம் கிரண்ய குண்டலம் புஷ்கரம் புருஷாத்மிகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாதே.
ஓம்.
சதுர்விதம் தாதஸ்வேதனம் பஷ்ய போஜனமாக்யம் நிவேதனம் இதம் பலம் பிரதிஷ்டதாம். ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. சரணாகதிநாத்த பரித்ராபராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஸ்ரீ ஸ்ரீநாசாம் லட்சுமி குணஸ்ரீ குணமாயே நாராயணி நமோஸ்துதே. ஜெய நாராயணி நமோஸ்துதே.
ஓம் நமோ பகவதே நீலிகபாளி பஞ்சாட்சனந்த ரூபே ஹ்ரீம் ஹ்ரீம் டம் டம் உச்சாடய உச்சாடய. ஓம் தசமகாசக்தியே நமோ நமக. ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் டம் டம் உச்சாடய உச்சாடய தசமகாசக்தியே நமோ நமக. ஓம் நமோ பகவதே நீலிகபாளி பஞ்சாட்சனந்த ரூபே ஹ்ரீம் க்ளீம் டம் டம் உச்சாடய உச்சாடய தசமகாகாளியே நமோ நமக.
ஹரிஹரி முதலான தேவர்கள் மணமையில் அன்புடன் மகிழ்ச்சி கூற ஆனந்தமான பரிபூரணி நாரணி ஆதிய ஜோதி எங்கும் கலிய பெருமானுடைய கங்கையே கொங்கையே காசினில் மிக்க வந்த கமலாசனத்தியே கண்ட வீரமாநகரும் காவலதிகாரி நீயே. சரியாசனத்திலே முனியவன் சங்கிலி சின்னனும் சோலை கூட சகல சௌபாக்கிய வரவருளும் சாலியே சந்தான பாக்கியலட்சுமியே.
தை மாத பௌர்ணமி பூசை, பூச நட்சத்திரத்தின் சிறப்பு பூஜை. உடகுலம் காட்டுப்புலி திவ்ய கேத்திரம் தசமகாபீடம்.
பூமி மெச்சி சிவன் தான் அடைவாள்
தச பீடத்தின் ரமேஷ் மகா குருஜி பூஜை நடைபெறுகிறது.